வாங்க வாங்க வாங்க. ஏன்னா அப்படி நீங்க வந்து பிஎம்டி காலனி இருக்குல்ல, அந்த மரத்தூர் ரோடு, அந்த முக்கு டீ கடை இருக்கா, அதை தாண்டி நேரா உள்ள வாங்க, வடக்கு பார்த்து வாங்க. அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி நிற்கும்.
அந்த அண்ணனை கொஞ்சம் பாருங்க. அவரு செக்யூரிட்டி.
இதே மாதிரி எங்கிட்ட ஒரு ஓட்டை இருக்குண்ணே.
எங்கிட்டண்ணே?
இந்த இதுல.
ஆ, அலெக்ஸ் அதிகாரி என்னன்னு கேளுங்க. ஆமாம் ஆமாம்.
அஞ்சாவது வார்டு செல்வ காமாட்சி நகர் பேர் போட்டிருக்கு. ஆனால் இங்கே 2 வருஷமா தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரும் வந்து சரியாக பார்த்த மாதிரி இல்லை. இங்கே ஒரு 50-60 வீடு இருக்கு. வீட்டில் உள்ளேயே தண்ணி சரியான மட்டும் வீட்டு வாசல் வரைக்கும் உள்ள வரைக்கும் வந்திருக்கு. இது யாரும் வந்து பார்க்குற மாதிரி இல்லை. இங்கே இந்த வரைக்கும் வந்திருக்கோம். இந்த 2 தடவை வந்திருக்கு, யாருமே இன்னும் கவனிக்கல. இந்த இப்போ நம்ம சாமான்லாம் அப்படியே முங்கி போச்சு எல்லாத்துலையும். என்ன ஒரு 1.5 லட்ச ரூபா சரக்கு அப்படி நனைஞ்சி எல்லாம் முங்கி போயிட்டு, அதை தண்ணி இன்னும் எடுத்து விட்டாதான் நல்லா இருக்கும். அது எடுக்க யாருமே வந்த மாதிரி இல்லை. இங்கே வந்து யாரும் பார்த்த மாதிரியும் கிடையாது. இது வரைக்கும் வந்தாங்க, எட்டி பார்க்க அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு போறாங்க. மேல இருந்து எல்லாம் வராங்க போறாங்க. இங்க வந்து யாரும் பார்த்த மாதிரி இல்லை. இது ஏதாவது ஒன்று பார்த்து இதை நல்லபடியா செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஆமா, எங்க வியாபாரம் நம்ம இந்த பேலட்டு இந்த வியாபாரம் பார்க்குறோம். அந்த
இன்னும் ஒண்ணுமே
வருஷம் அப்படிதான் முங்கி கிடக்கு. இந்த ரோடை கூட சரியா பண்ணி மேலே ஆக்கினா நல்லா இருக்கும். அதையும் பண்ணல. இந்த கான் போற மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இது இந்த ஓடக்கரையா வர தண்ணி எல்லாம் உள்ளதான் வந்துட்டு இருக்கு. அதை அடைச்சு கொடுத்தாலும் கூட தண்ணி இங்க உள்ள வராது, நல்லா இருக்கும். அதை ஏதாவது பார்த்து செய்ய சொல்லணும். போடல, போடல, இன்னும் போடல. நேரம் தான் இந்த மழை பெஞ்சாதான் இப்படி தண்ணி கெட்டு வைக்க வழி.